டெய்லி நீங்கள் வார வாரம் பால் வார்க்கிறீங்க, மஞ்சள் தூவி அந்த புற்றுக்கு வந்து அபிஷேகம் மாதிரி சாத்துறீங்க. ஒரே ஒரு தடவை அந்த 9 வாரத்தில் என்னைக்காவது ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை அந்த புற்று கோவிலில் இருக்கிற அம்மனுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துங்க. கண்டிப்பாக சர்ப்ப தோஷத்திலிருந்தோ சர்ப்ப பாம்பு பயத்திலிருந்தோ பாம்பு கனவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனாலோ அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விஷயம். எங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் pambu kovil இல்லைங்க, நாங்கள் சிட்டிக்குள்ளார இருக்கிறோம், அது மாதிரிலாம் puthu koil இல்லைங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலிலோ அல்லது சிவன் கோவிலிலோ அங்கே சர்ப்ப சிலைகள் வைக்கப்பட்டிருக்கும். சர்ப்பம் பின்னி கொண்டிருக்கிற நாகர் சிலைகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். அந்த நாகர் சிலைக்கு நீங்கள் மஞ்சள் சார்த்தி நீங்கள் வேண்டிக் கொள்வதும் உங்களுக்கு பலனளிக்கும். நாக வழிபாடு அப்படிங்கிறது சாதாரண.